வணக்கம் students, welcome to NK Home Education. நம்ம NMMS மேட்டில் 12 டாபிக் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்க்கக்கூடியது 13வது டாபிக். 13வது டாபிக் என்ன அப்படின்னா, செருகப்பட்ட படங்கள் எண் எழுத்து விவரங்கள். அதாவது செருகப்பட்ட படங்கள் அப்படின்னா என்னது அப்படின்னா, இந்த படங்களில் என்னென்ன படங்கள் கொடுத்துருப்பாங்கன்னா, சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், இந்த 4 படங்கள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏன் இந்த செருகப்பட்ட படங்கள்னு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த சதுரம், செவ்வகம், முக்கோணம் இந்த மூன்றில் ஏதாவது 2 படங்களோ அல்லது 3 படங்களோ எப்படின்னா இந்த 3 4 படங்களுமே ஒன்றே ஒன்று வெட்டி கொள்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு வட்டம் எடுத்திங்கன்னா வட்டம் இருக்குது, இதில் வந்து ஒரு செவ்வகம் பார்த்தீங்களா, ஒரு செவ்வகம் ஒரு முக்கோணம் மூன்றுமே வெட்டி கொண்டு இருக்குது. அதுதானே, ஒரு வட்டம் இருக்குது, அதை வெட்டினாப்புல என்ன இருக்குது, ஒரு செவ்வகம் இருக்குது. அடுத்து அந்த செவ்வகத்தையும் வட்டத்தையும் சேர்ந்து வெட்டினாப்புல என்ன இருக்குது, ஒரு முக்கோணம். இதுதான் என்னதுன்னா செருகப்பட்ட படங்கள். இதிலிருந்து தான் இந்த படங்கள் ரிலேட்டடாக தான் நமக்கு என்னென்னா இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த படங்களை கொடுத்து 5 சம்ஸ் கேட்பாங்க. இந்த சம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே இந்த சம் வந்து என்னென்னா ஈஸியாக போட்டுடலாம். இதில் இருக்க வினாக்களை நம்ம பார்க்கலாம். செருகப்பட்ட படங்களில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு படங்கள் கொடுத்தே இது ரிலேட்டடாக இந்த படம் சம்மந்தமாக நமக்கு 5 வினாக்கள் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இங்கே பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வட்டம், அதுக்கு அடுத்து ஒரு செவ்வகம், அதுக்கடுத்து ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? இங்கே பாருங்கள், நமக்கு கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க, வட்டம் என்பது தமிழ் பேசுவோரையும், முக்கோணம் என்பது ஆங்கிலம் பேசுவோரையும், செவ்வகம்ங்கிறது இந்தி பேசுவோரையும் குறித்தால் பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியக்கூடியது என்னது அப்படின்னா, ஒரு படம் வந்து எதை பற்றி நமக்கு கூறியிருக்கு. ஒரு படம் இப்போ பாருங்கள், வட்டம். வட்டம் நமக்கு வந்து எதை பற்றி கூறியிருக்கு, தமிழ் பேசுவோர். வட்டம்ங்கிறது என்னது, நமக்கு தமிழ்னு ஒரு சப்ஜெக்டை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, முக்கோணம். முக்கோணம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆங்கிலம் பேசுவோர். அதாவது முக்கோணத்தை நான் எப்படின்னு எடுக்கிறேன், ஆங்கிலம் பேசுவோர். சரியா? அடுத்து பாருங்க, செவ்வகம். செவ்வகம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்தி பேசுவோர். செவ்வகம் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்தி பேசுவோர். 3 லாங்குவேஜை கொடுத்து அந்த லாங்குவேஜுக்கு ஒவ்வொரு படத்தை வந்து நமக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் பாருங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு சம்லையும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு படத்துலையும் நமக்கு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி தானே? இப்போ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள்.
தமிழ் மொழி மட்டும் பேசுவோர் எத்தனை பேர்? பாருங்க, தமிழ் மொழி மட்டும் கொஸ்டினை வாசிக்கும் போது நீங்கள் கரெக்டாக வாசிக்கணும். பாருங்க, தமிழ் மொழி மட்டும் பேசுவோர். இங்கே பாருங்க, இந்த வட்டம் தான் நமக்கு தமிழ் மொழி பேசுவோர் எண்ணிக்கை அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த செவ்வகம் வந்து வட்டத்தில் வந்து ஒரு தொடர்பு இருக்குதா? வட்டத்தை வந்து ஏன் வெட்டுது அப்படின்னாக்கி, இந்த 5ங்கிறது தமிழ் மொழி பேசுவோர். இந்த 7ங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா தமிழும், அதாவது செவ்வகம் வந்து எதை குறிக்கும்? ஹிந்தி. தமிழும் இங்கிலீஷ், அதாவது ஹிந்தியும் பேசுகிறது நமக்கு வந்து 7. இந்த 6 எதை குறிக்குது அப்படின்னாக்கி, இந்த 6 வந்து வட்டத்தையும் வெட்டுது, முக்கோணத்தையும் வெட்டுது, அடுத்து என்னது இந்த செவ்வகத்தையும் வெட்டுது. அப்போ வந்து இந்த 6ங்கிறது 3 மொழிகளையும் பேசுவோரோட எண்ணிக்கை. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டினை பாருங்கள், தமிழ் மொழி மட்டும் பேசுவோரோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்போ என்னது தமிழ் மொழி மட்டும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? 5 தான் வரும். சரியா? ஈஸியாக இருக்கா கொஸ்டின்ஸ்? இதே மாதிரி தான் கேட்பாங்க. நம்ம கொஸ்டினை ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி வாசித்தாலே இந்த கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஆன்சர் கரெக்டாக போட்டுற முடியும். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், 3 மொழிகளையும் பேசுவோர் எத்தனை பேர்? அதாவது 3 மொழிகளையும், நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டே சொல்லி தந்துட்டேன், 3 மொழிகளையும் பேசுவோர் எத்தனை பேர்? அப்போ இங்கே படத்தை பாருங்கள், இங்கே 3 மொழிகளையும், இப்போ நீங்கள் 7ன்னு எடுத்தீங்கன்னா வட்டமும் செவ்வகமும் தான் வெட்டுது. 3 மொழிகள் பேசுகிறவங்க எண்ணிக்கைனா வட்டகம் வரணும், செவ்வகம் வரணும், முக்கோணம் வரணும். இந்த மூன்றும் எந்த எண்ணை வெட்டி வருதோ அவங்க தான் 3 மொழிகளையும் பேசுவாங்க, அப்படி தானே? அப்போ இதை பாருங்கள், இதில் வந்து நமக்கு 6ங்கிறது தான் வட்டத்திலையும் இருக்குது வெட்டுது, செவ்வகத்திலையும் வெட்டுது, முக்கோணத்திலையும் வெட்டுது. அப்போ நமக்கு நல்லா பாருங்க, 3 மொழிகளையும் பேசுவோர் எண்ணிக்கை எத்தனை? 6. மூன்றாவது சம் பாருங்க, ஆங்கிலமும் இந்தியும் மட்டும் பேசுவோர். நல்லா கவனிங்க, ஆங்கிலமும் இந்தியும் மட்டும் பேசுவோரின் எண்ணிக்கை எவ்வளவு? அப்போ இங்கே பாருங்க, ஆங்கிலம்ங்கிறது நமக்கு என்னது? முக்கோணம். ஆங்கிலம்ங்கிறது என்னது? முக்கோணம். அப்போ ஹிந்திங்கிறது என்னது? செவ்வகம். அதாவது இந்த ஆங்கிலம் ஹிந்திங்கும் போது செவ்வகமும் முக்கோணமும் உங்களுக்கு வெட்டி கொண்டு இருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே இந்த செவ்வகத்திலையும் இந்த 3 வருது, அந்த முக்கோணத்திலையும் இந்த 3 வருது. அப்போ இந்த 3ங்கிற எண்ணிக்கை தான் செவ்வகம், அதாவது ஹிந்தியும் ஆங்கிலமும் பேசுவோரின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 தான். அப்போ வந்து ஆங்கிலம் ஹிந்தியும் பேசுவோரோட எண்ணிக்கை என்னது? 3. அடுத்து பாருங்க, நான்காவது கொஸ்டின், தமிழ் மொழி பேசுவோரின் மொத்த எண்ணிக்கை யாதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு சம் நமக்கு எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கி நல்லா பாருங்க, தமிழ் மொழி மட்டும் பேசுவோர். இந்த கணக்குக்கும் இந்த சமுக்கு வித்தியாசத்தை பாருங்க.
தமிழ் மொழி பேசுவோரின் மொத்த எண்ணிக்கை. நமக்கு தமிழுங்கிறது வட்டம்னு தெரியும், அப்படி தானே? நமக்கு தமிழுங்கிறது வட்டம். அப்போ மொத்த எண்ணிக்கை வட்டத்தில் இருக்க அத்தனை நபர்களும் தமிழ் மொழி பேசுகிறாங்க தானே? அதாவது இவங்க தமிழ் மொழி மட்டும் பேசுகிறாங்க. இந்த 7ங்கிறது என்ன பேசுகிறாங்க? தமிழ் மொழியும் பேசுகிறாங்க, ஹிந்தியும் பேசுகிறாங்க. இந்த 6ங்கிறது தமிழும் பேசுகிறாங்க, ஆங்கிலமும் பேசுகிறாங்க, ஹிந்தியும் பேசுகிறாங்க. ஆனால் நமக்கு கொஸ்டின் என்னது? தமிழ் மொழி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க மொத்த எண்ணிக்கை தான் கேட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னாக்கி 5 கூட்டல், அதாவது 5 கூட்டல் 6 கூட்டல் 7, இதான் உங்களுக்கு என்னது? தமிழ் மொழி மொத்த பேசுவோரின் எண்ணிக்கை. சரி, அவங்களுக்கு இதிலிருந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? 18. அப்போ தமிழ் மொழி பேசுவோரின் மொத்த எண்ணிக்கை எது? 18. இதான் சரியான விடை. ஐந்தாவது சம் பாருங்க. ஏதேனும் ஒரு மொழி மட்டும் பேச தெரிந்தவர்கள் எத்தனை பேர்? அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது ஏதேனும் ஒரு மொழி மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தெரிஞ்சால் தமிழ் மட்டும், ஹிந்தி தெரிஞ்சால் ஹிந்தி மட்டும், ஆங்கிலம் தெரிஞ்சால் ஆங்கிலம் மட்டும். சரியா? பாருங்க. அப்போ ஏதேனும் ஒரு மொழி மட்டும் அப்படின்னா என்னதுன்னா, இப்போ வட்டத்தை பாருங்க. இந்த வட்டத்தில் 5ங்கிறவங்களுக்கு தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும். சரியா? அப்போ 5. இந்த செவ்வகத்தை பாருங்க. இந்த செவ்வகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த 1க்கு செவ்வகத்தில் இருக்க ஹிந்தி மொழி மட்டும்தான் தெரியும். அடுத்து பாருங்க, இந்த முக்கோணத்தில் இந்த 4 2க்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும், மற்ற லாங்குவேஜ் எதுவுமே தெரியாது. அப்போ கூட்டல் 4 கூட்டல் 2, அப்போ என்ன வரும்? 6 10 12. அப்போ ஏதேனும் ஒரு மொழி மட்டும் தெரிந்தவர்கள் எத்தனை பேர்? 12. இதுதான் சரியான விடை. செருகப்பட்ட படங்களில் ரெண்டாவது சம் பாருங்க. கீழ்கண்ட படத்தில் செவ்வகம் ஆண்களையும், வட்டம் படித்தவர்களையும், முக்கோணம் நகரில் வசிப்போரையும், சதுரம் அரசு ஊழியரையும் குறித்தால் கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. அதாவது இந்த பேட்டர்னில் சம் கேட்டால் கண்டிப்பாக ஒரு 5 சம் கொடுப்பாங்க. ஆனால் வந்து இந்த படம் வந்து இது ரிலேட்டடாக தான் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, செவ்வகம் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எதை கொடுத்துருக்காங்க? செவ்வகம் வந்து உங்களுக்கு ஆண்கள். செவ்வகம் வந்து என்னது உங்களுக்கு? ஆண்கள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னது? வட்டம். வட்டம் படித்தவர்கள். வட்டம் என்ன கொடுத்துருக்காங்க? படித்தவர்கள். அடுத்து முக்கோணம். முக்கோணம் என்ன கொடுத்துருக்காங்க? நகரில் வசிப்போர்கள். பாருங்க, முக்கோணம் நகரில் வசிக்கிறவங்களாம். பாருங்க, கிராமம் கிடையாது, நகரில் வசிப்போர்கள். சரியா? நகரில் வசிப்போர். அடுத்து சதுரம் என்ன கொடுத்துருக்காங்க? சதுரம் அரசு ஊழியர். அரசு ஊழியர். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வந்து முதல்ல எழுதி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து இந்த சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நகரில் வசிக்காத படித்த ஆண்கள் எத்தனை பேர்? அதாவது நமக்கு தெரியும் ஆண்கள்ங்கிறது செவ்வகம், அப்படி தானே? ஆண்கள்ங்கிறது உங்களுக்கு செவ்வகம். ஆனால் என்ன கேட்டிருக்காங்க? நகரில் வசிக்காத படித்த ஆண்கள். பாருங்க, உங்களுக்கு நகருங்கிறது என்னது? நகருங்கிறது நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? முக்கோணம், அதானே? அப்போ வந்து படித்த ஆண்கள், நகரில் வசிக்காத முக்கோணத்தில் இருக்க ஆண்கள் உங்களுக்கு வராது. இப்போ வந்து செவ்வகம்ங்கிறது உங்களுக்கு ஆண்கள், ஆனால் வட்டம்ங்கிறது தான் படித்த ஆண்கள். அப்போ வந்து இதில் வந்து செவ்வகத்துலேயும் வட்டத்துலேயும் என்ன செஞ்சுருக்கணும்? தொடர்பு இருந்திருக்கணும், அப்படி தானே? இந்த செவ்வகமும் வட்டமும் சேர்ந்து இருந்திருக்கணும். அப்படின்னு பார்த்தா இதில் வந்து பாருங்கள், 12ங்கிற நம்பரை பாருங்கள், படித்தவர்கள், ஆனால் என்னது? ஆண்கள். அப்போ நகரில் வசிக்காத படித்த ஆண்கள்னா என்னது? 12 தான் சரியான விடை. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அரசு பணியில் உள்ள படித்த ஆண்கள் எத்தனை பேர்? இதில் வந்து எத்தனை உருவங்கள் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அரசு பணி கேட்டிருக்காங்க, அப்படி தானே? அரசு பணினா உங்களுக்கு சதுரம். அரசு பணியில் உள்ள படித்தவர்கள் யார்? உங்களுக்கு வட்டம், அப்படிதானே? படித்தவர்கள் வந்து உங்களுக்கு வட்டம், அரசு பணி வந்து உங்களுக்கு சதுரம். அடுத்து ஆண்கள், ஆண்கள்னா என்னது? உங்களுக்கு செவ்வகம். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது எந்த எந்த உருவங்கள் வெட்டி கொள்ளிருக்கணும் அப்படின்னாக்கி செவ்வகம் இருக்கணும், வட்டம் இருக்கணும், சதுரம் இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த 8ங்கிற என்ன பாருங்க, செவ்வகத்தில் இருக்குது, சதுரத்தில் இருக்குது, செவ்வகத்துலையும் இருக்குது. அதாவது அரசு பணி, அரசு பணினா சதுரம், சரியா? அடுத்து பாருங்க, படித்தங்கிறது செவ்வகம். அடுத்து சாரி, படித்தங்கிறது உங்களுக்கு வட்டம், செவ்வகங்கிறது உங்களுக்கு ஆண்கள். அப்போ வந்து மூன்றுமே உங்களுக்கு வெட்டி கொள்வது இந்த 8ங்கிற நம்பர் தான். அப்போ அரசு பணியில் உள்ள படித்த ஆண்கள் எத்தனை பேர்? 8 தான் உங்களுக்கு சரியான விடை. மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. படித்த பெண்கள் எத்தனை பேர்? அதாவது ஆனால் நீங்கள் என்னடா பெண்கள்னு கொடுத்துருக்காங்களே, ஆனால் கொஸ்டினில் பெண்கள் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. படித்த பெண்கள் எத்தனை பேர் அப்படின்னாக்கி இப்போ வந்து படிப்புங்கிறது எதை கொடுத்துருக்காங்க? வட்டத்தை கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? ஆனால் அதில் வந்து செவ்வகங்கிறத எதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க? ஆண்கள். அப்போ வந்து மீதி மற்றவங்க எல்லாமே பெண்களாக தான் இருக்கும். அந்த வட்டத்தில் செவ்வகம் வெட்டி கொள்வது மட்டும்தான் ஆண்கள். இப்போ பாருங்க, இந்த அதாவது பாதி பகுதி மட்டும் என்ன இருக்குது? செவ்வகம் ஆண்கள், மீதி பகுதி அப்போ பெண்கள் தானே. அப்போ 7 பாருங்க, 7ங்கிறவங்க என்ன இதில் வருவாங்க? படித்த பெண்கள். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த 10 வராதா அப்படின்னா 10 வந்து படித்த அரசு ஊழியர்கள், அதாவது பெண்களில் அரசு ஊழியர்கள், சதுரம்ங்கிறது அரசு ஊழியர்கள். அப்போ 10ங்கிறது அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய பெண்கள். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? படித்த பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்போ படித்த பெண்கள் யார்? நமக்கு 7 தான் சரியான விடை. நான்காவது கொஸ்டின் பாருங்க. படிக்காத, அரசு பணியில் இல்லாத, நகரில் வசிக்காத ஆண்கள் மட்டும். அதாவது வட்டம்ங்கிறது நமக்கு படித்தவங்கன்னு தெரியும், அரசு பணிங்கிறது சதுரம்னு தெரியும், உங்களுக்கு முக்கோணம்ங்கிறது நகரில் வசிக்காதவங்கன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி தானே? இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, படிக்கவும் இல்லையா, கவர்மெண்ட் வேலை அதாவது அரசு பணியும் இல்லையா, நகர்லையும் வசிக்கலையா அந்த ஆண்கள். ஆண்கள்ங்கிறது என்னது நமக்கு? உங்களுக்கு செவ்வகம். அப்போ என்னன்னா அந்த செவ்வகத்தில் முக்கோணமும் வரக்கூடாது, வட்டமும் வரக்கூடாது, சதுரமும் வரக்கூடாது. புரியுதா? அப்போ வந்து இந்த மூன்றுமே வெட்டாத ஒரு எண்கள், 2 எண்கள் இருக்கா? இங்கே பாருங்க, மேல் பகுதியில் ஒரு எண் இருக்குது, கீழ் பகுதியில் ஒரு எண் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? 9 கூட்டல் 13, அப்படி தானே? சாரி, 9 கூட்டல் 13 உங்களுக்கு என்ன வரும்? 22. அப்போ படிக்காத அரசு பணியில் இல்லாத, நகரில் வசிக்காத ஆண்கள் உங்களுக்கு எத்தனை பேர்? 22. 22 தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசு ஊழியரில் பெண்கள் மொத்தம் எத்தனை பேர்? அதாவது கவர்மெண்ட் வேலை, அரசு வேலை பார்க்குற பெண்கள் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. அதாவது அரசு ஊழியரில் பெண்கள் மொத்தம் எத்தனை பேர்? நமக்கு ஒரு சதுரம்ங்கிறது உங்களுக்கு அரசு ஊழியர்னு தெரியும். ஆனால் வந்து இந்த செவ்வகம் மட்டும்தான் ஆண்கள், மற்ற எல்லாமே பெண்கள். அப்போது இந்த அரசு வேலை பார்க்குறது யார்? 10 + 6 16ங்கிறது தான் சரியான விடை. சரியான விடை நமக்கு எது? 16 தான் சரியான விடை. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு செருகப்பட்ட படங்களுள்ள சம்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த சம்ஸ் ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக மேட்டில் வந்து இது ரிலேட்டடாக, அதாவது இந்த டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து 5 சம் கேட்பாங்க. அதனால் நீங்கள் இதை புரிஞ்சு செஞ்சீங்கனாலே ஈஸியாக வந்து இந்த ஆன்சரை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NK home education. Next வீடியோவில் நெக்ஸ்ட் டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். Thank you students.